ஹாய் வீவர்ஸ், கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால கோல்டு, ஃபீவர் இந்த மாதிரி வந்துட்டுருக்கு. நம்ம முள்ளு முருங்கைக்கீரை தோசை ட்ரை பண்ணுவோம். சளிக்கு ரொம்ப ஒரு நல்ல மருந்துங்க முள்ளு முருங்கைக்கீரை. இப்படி தான் இருக்கும். இதோட நரம்பு வந்துட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி முள்ளு முருங்கைக்கீரையை வச்சு ஒரு பூரி வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. முள்ளு முருங்கைக்கீரை, ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், பூண்டு ஆறு பல்லு, ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இட்லி மாவோட கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தோசை வந்து ஊற்றும் போதே அதோட மணம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கலரும் பார்த்திங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். குழந்தைங்க ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இன்னும் ரெண்டு மூணு கேட்டு வாங்கி கூட சாப்பிடுவாங்க. நெய் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தோசை நல்லா முருவலாக வரும். இதோட தேங்காய் சட்னி அண்ட் கார சட்னி சாம்பாரோட வச்சு சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கோல்டுக்கு நம்ம என்ன தான் மருந்து கொடுத்தாலும் நம்ம கை வைத்தியம்னு ஒன்று கொஞ்சம் ட்ரை பண்ணால் தான் அது கொஞ்சம் சீக்கிரம் சரியாகும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.